More than just a print and paper, it's a reflection of our students' creativity, teachers' guidance, and we are truly grateful for the time and respect you have bestowed upon us this moment.
Urge to reach your full potential. These are the keys that will unlock the door.
கிடப்பதே என்ற பொன்மொழிக்கிணங்க கடைநிலையில் உள்ளவரையும் கண்டு பால் பலருக்கு பாதை காட்டுபவராய், நீதிக்கு குரல் கொடுக்கும் தோழனாய், கூப்பிட்ட குரலுக்கு செவிமடுக்கும் மாணவர் மனதில் நீ
Let the hundred year seed bloom into another beautiful meaning.
படைப்பாற்றலால் புதுப்பித்து மலரச் செய்த அலாய்சியஸ் பள்ளியின் இதழினை வெளியிட்ட வியாகுல மரியின் ஊழியர் சபை அருட் சகோதரி ரோசேர் அவர்களுக்கும் அதனை பெற்றுக்கொண்ட தமிழ்.
கரவொலி எழுப்பி மாணவிகளை உற்சாகப்படுத்துவோம்.
Gayathri M நூற்றுக்கு நூறு முழு மதிப்பெண் பெற்றுள்ளார். கம்ப்யூட்டர் சயின்ஸ் கணிப்பொறி அறிவியல் இரு மாணவியர் முழு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். Reshmi Fatima K,
இந்த பிள்ளை ஃபஸ்ட் வந்த பிள்ளை.
Aruna Priyadarshini M, history இரு தாமஸ் இரு மாணவியர் முழு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். ஸ்டாண்டர்ட் டென் அறிவியல்.
நம்ம தூத்துக்குடியிலே முதன் முதலாக பெண்களுக்காக ஒரு பள்ளியை ஆரம்பித்தது நம்முடைய புனித அலாசியஸ் பள்ளியை ஆரம்பித்தவர்கள் அருட்சகோதரிகள் செர்வீட் கான்வென்ட் வியாகுல மாதா சபைன்னு சொல்லுவாங்க. அந்த சபையினர் தான் முதல்ல பெண்களுக்குன்னு சொல்லி பள்ளிக்கூடம் ஆரம்பித்து இந்த மே அந்த மே புனித அலாசியஸ் மேல்நிலை பள்ளியினுடைய நூற்றாண்டு நிறைவிழா நிகழ்ச்சிக்கு நானும் மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களும் மாநகர தந்தை அவர்களும் வந்திருப்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இந்த ஒன்றில் எ எடப்பாடி அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து அறநிலையத்துறை அலுவலக சொத்துல வந்து கல்லூரி ஆரம்பிக்கக்கூடாது, அது வந்து மக்கள் வந்து கோயில் பணிக்கு தான் அந்த காணிக்கை கொடுக்காங்க, அதை வந்து கோயில் பணிக்கு தான் செலவிடணும்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் இருக்கேன். போதுமா போதுமா? பணத்தை செலவிடணும்.
அது.
நம்ம அரசியலுக்கு பதில் சொல்லக்கூடாது. பாவம், அவர் நிலைமை இப்படி ஆகிப்போச்சு.
இல்லை, கல்விக்கு நிதி ஒதுக்கீடு செய்யறதுக்கு அரசு தமிழக அரசு நிதி இல்லையான்னு இருக்காரு. எவ்வளோ நிதி ஒதுக்கீடு அந்த மாதிரி?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபா மொத்த வரவு செலவு திட்டத்தில் நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபா கல்விக்காக மட்டும் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியிருக்கு. உயர்கல்விக்கு எண்ணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொரு கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கியிருக்கு. கிட்டத்தட்ட மொத்த வரவு செலவு திட்டத்தில் பதிமூணு புள்ளி நாலு சதவீதம் கல்விக்காக நம்ம என்ன செய்திருக்கோம், செலவு பண்ணியிருக்கோம். அதை பக்கத்தில் இருக்கவர்கிட்ட அவர் கேட்க சொல்லணும். மத்திய அரசு, ஒன்றிய அரசு ஐம்பது லட்சம் கோடி ரூபா பட்ஜெட் போடுறாங்க. எவ்வளவு? ஐம்பது லட்சம் கோடி ரூபாயில் மொத்தத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபா தான் எதுக்கு ஒதுக்கியிருக்காங்க, கல்விக்கு ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம். நம்ம எவ்வளோ ஒதுக்கியிருக்கோம்? பதிமூணு புள்ளி நாலு சதவீதம் ஒதுக்கியிருக்கோம். விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணல, ஏழை மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துபடி பண்ணல, கார்ப்பரேட்டில் அவங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு ஐம்பது முதல் நூறு பேருக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபா கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இங்கே இதையும் சேர்த்து கேளுங்க, அவர்கிட்ட இப்படி பண்ணியிருக்காங்களா, அவங்க பக்கத்தில் இருக்காங்களே. இந்த கல்விக்கு சமக்கர சிக்ஷா அபியானுக்கு ஒதுக்கியிருக்க பணத்தை ஏன் தரல, ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாயை ஏன் தர மறுக்கிறாங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, புதிய கல்விக் கொள்கையில் கையெழுத்து போட சொல்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, இப்போ நம்முடைய கல்விக் கொள்கை பத்து பன்னிரெண்டு பொதுத் தேர்வு, புதிய கல்விக் கொள்கையில் மூணு அஞ்சு எட்டில் பொதுத் தேர்வு, மூணு அஞ்சு எட்டில் நம்ம பிள்ளைகள் ஃபெயில் ஆச்சுன்னா ஒம்பது வயசு பிள்ளைய எங்கே போய் சொல்கிறாங்க, உங்கள் அம்மா அப்பா தொழில் செய்க்கு குலத்தொழிலுக்கு அனுப்பணுங்காங்க. அவர்களுடைய மொத்த எண்ணம் என்னன்னா, சனாதன தர்மம், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், பத்து சதவீத உயர் ஜாதியினர் மட்டும் படிக்கணும், எல்லா நிலையிலையும் உயரணும், தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு எதிரான சட்டம் ஆர்எஸ்எஸும் சனாதன தர்மம். அந்த தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு தமிழ்நாட்டில் கல்வியை கற்றுத்தந்தது இந்த கிறிஸ்தவ அமைப்பு தான், அருள் சகோதரிகள் தான், அருள் சகோதரர்கள் தான், அருள் தந்தையர்கள் தான், தென்னிந்திய திருச்சபை தான் நம் முன்னோர்களுக்கு முதல்ல கல்வியை தந்தது. ஆக சமூக நீதிக்கு வித்திட்டது இவங்க தான் பண்ணாங்க. இந்து இன்னி இந்த தொண்ணூறு சதவீதத்தையும் அவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க, பத்து சதவீதத்தை தான் ஏற்றுக்கிடுவாங்க.
சார் திருநெல்வேலி
திருநெல்வேலியில் திருநெல்வேலியில் வந்து எம்எல்ஏ ஃபண்டில் வந்து ஒரு கட்டிடம் ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து வெளி மாநிலத்தோட ஆளுநர் கலந்துக்கிறாங்க. அது
ராதாகிருஷ்ணன்
புரியலையே?
திருநெல்வேலியில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் கட்டப்படக்கூடிய ஒரு கட்டிடத்துக்கு வந்து வே வேறு மாநிலத்துடைய ஆளுநர்
மனோன்மணி யூனிவர்சிட்டியில் சட்
பாஜக
வந்து
மகாராஷ்டிராவில் வந்து
எம்எல்ஏ
பாஜக
மகாராஷ்டிரா ஆளுநர் வந்து திறக்கிறதா நாளைக்கு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அது எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, திருநெல்வேலியில் வந்து நம்ம நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ இருக்காங்க. அவங்க நிதியிலிருந்து கட்டப்பட்ட கட்டிடத்தை திறக்கிறதுக்கு யார் வராங்கன்னு சொல்கிறீங்க?
தமிழக
மகாராஷ்டிராவிலேருந்து ஆளுநர், மகாராஷ்டிரா ஆளுநர்.
மகாராஷ்டிரா கவர்னர்
மகாராஷ்டிரா கவர்னர் நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தானே?
தமிழ்நாட்டுக்காரர் தானே, கோயம்புத்தூர் ராதா
யார்?
ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன் தான். வந்துட்டு போட்டு நல்ல விஷயம் தானே,
அதனால கூப்பிடுறாரு.
இப்போ நமக்கு சட்டமன்ற நிதி
திறக்கையெல்லாம் நல்ல விஷயம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஏதோ கஷ்டமாக இருக்காதுல்ல, அழகாக திறந்துட்டு போயிட்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கல்விக்காக நிதியை கொடுத்து கெ கெட்ட சொல்லி திறக்கிறதுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்களா, அவங்ககிட்ட நீங்கள் கேட்கணும். இதே மாதிரி தானே ஐஐடி சாரி ஐஐடியில் எய்ம்ஸு ப மருத்துவக் கல்லூரியா மருத்துவமனை மதுரையில், அதை இப்போ கட்டி திறக்க வருவீங்கன்னு கேளுங்க.
ம்
பத்து பத்து வருஷம் ஆச்சா மோடி ஐயா அடிக்கல் நாட்டி, அதையும் கொஞ்சம் திறந்துட்டு போங்க கட்டின்னு சொல்லி கேளுங்க.
பாம பாமகல வந்து இப்போ அவங்க ரெண்டு கோஷ்டியாக இருக்காங்க. அவர் வந்து ஏற்கனவே நீக்கியாச்சுன்னு சொல்லியிருந்தாரு. என்ன மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க பாமக?
அது அவங்க தகப்பு மக விவகாரம், தாய் பிள்ளைகளை அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
இல்லை, அவர் வந்து எம்எல்ஏ நீ இல்லை, நீங்கள் நம்ம வந்து சட்ட ரீதியாக என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக இருக்குன்னு
அது அங்கே ச அசம்பிளி நடக்கும்போது பாருங்க தெரியும்.
இப்போ ஏதாவது சொல்லுங்க. இல்லை அவங்க இல்லை அவங்க தேர்தல் ஆணையமே அவங்களுக்கு திரும்ப நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
அவங்க எல்லாம் பாவம், அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அது அவங்க பார்த்துக்கிடுவாங்க தம்பி, பாவம்.
சரி.